Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Karur சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகி பவுன்ராஜனுடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தவெக கரூர் தெற்கு நகர பொருளாளராக இருக்கிறார் பவுன்ராஜ். அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம். கூடுதல் விவரங்களை கேட்டு பெறுவோம். செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், தவெக நிர்வாகியினுடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அந்த பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு நபர்கள் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வுக்காக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் என்ற அடிப்படையில் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கட்சி நிர்வாகி பவுன்ராஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு கரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினான்கு நாள், அதாவது அக்டோபர் பதினான்கு வரையில் நீதிமன்ற காவலில் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நிர்வாகி பவுன்ராஜ் தரப்பில் கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அவருக்கு ஜாமீன் கேட்டு மனு அளித்திருந்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி இன்று அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கரூர் கூட்ட நெரிசலின் போது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தாக்கப்பட்ட வழக்கில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தாக்கிய வழக்கில் சேலம் இளைஞர் கரூர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். சேலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் முன்ஜாமீன் கோரி கரூர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசலின் பொழுது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தாக்கப்பட்ட வழக்கில் அந்த இளைஞர் கரூர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார் என்ற முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ஏற்கனவே இந்த சம்பவம் நிகழ்ந்த பொழுது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயமும் பெரும் பேசுபொருளாகிய சூழலில் அந்த தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர் கரூர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.